ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to sweet AMMU channel. இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா எக் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். முட்டை கறி தாங்க செய்ய போகிறோம். வாங்க முட்டை கறி எக் கறி மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நம்ம ஒரு 4 முட்டையை வந்து 4-5 முட்டையை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாத்திரம் வச்சுக்கோங்க. தேவையான அளவு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் கொஞ்சம் மிச்சமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு கூடிய கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சதும் 2 பட்டை ஒரு 3 கிராம்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே பொடியை நறுக்குன்னு ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி இருக்கு பாருங்க. இப்போ வந்து இது கூட 3 பச்சை மிளகா வந்து உடச்சி சேர்த்துக்கிறேன். இது கூடவே பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து தட்டி சேர்த்துருக்கேன். ஒரு 10 பல்லு பூண்டு வந்து நான் தட்டி சேர்த்துருக்கேன். இதையும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து இது கூட வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து வந்து தக்காளி சேர்க்க போகிறேன். தக்காளி வந்து நான் வந்து ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம்.
இந்த தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கி இருக்கு பாருங்க. இப்போ வந்து இதில் நம்ம கொஞ்சம் போல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் வந்தால் போதும், ரொம்பலாம் சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் போல் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி பச்சை மிளகா வேறு நம்ம சேர்த்துருக்கோம், பார்த்து சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவு உப்பு. நம்ம மஞ்சத்தூள் வந்து ஆல்ரெடி சேர்த்துட்டோம். இப்போ உப்பு சேர்த்துக்கோங்க. இதை வந்து கொஞ்சம் நல்லா எண்ணெயிலே வந்து வதக்கி விடுங்க. அந்த பச்சை வாசனை போகட்டும். ஒரு 2 செகண்ட் 3 செகண்ட் மட்டும் வதக்கி விடுங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சம் போல் புளித்தடி எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப வந்து தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, கொஞ்சம் கிரேவியாக இருக்கணும். அதுக்காக தண்ணி கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது வந்து இப்போ நல்லா கொஞ்சம் கொதிச்சு சுண்டி வரட்டும். இப்போ இந்த 4 முட்டை எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, இதில் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி கோடு போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து மசாலாலாம் வந்து நல்லா உள்ளே இறங்கும்.
கட் பண்ணிட்டீங்க.
குழம்பு இந்த ஸ்டேஜுக்கு வந்தவுடனே நம்ம இதில் முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போது மசாலாலாம் உள்ளே இறங்கட்டும். அதனால் இப்படி அந்த கிரேவி எடுத்து கொஞ்சம் மேலே போட்டு விடுங்க. இப்போ ஒரு 3 நிமிஷம் ஒரு 4 நிமிஷம் இருந்தால் போதும். கிரேவி ரெடி. முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வந்து இதே ஸ்டைலில் வந்து முட்டை குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா Sweet AMMU சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான வீடியோஸ் எல்லாமே இந்த சேனலில் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். எனக்கு இவ்வளோ நாள் ஆதரவு கொடுத்துட்ருக்க, இதுக்கு மேலே ஆதரவு கொடுக்க போகிற என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி முட்டை கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Until then it's bye from Sweet Ammu. Tata, bye bye, take care.